அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்று rahu ketu peyarchi நடைபெற இருக்கின்றது. இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்களுக்கு இந்த பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி நாலாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி மூணாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக அசுப கிரகங்களான ராகு கேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி குரு பலன் குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, வேக வேகமாக வளரணும், திடீர்னு நம்ம பணக்காரன் ஆயிடணும். படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரனாகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த விஷயத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர், சனியை போன்ற பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள், இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள். ராகு வந்து ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று சமசப்தமமாக இருக்கிறதுனாலையோ என்னையோ தெரியல, பலாபலன்களிலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம், தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம். ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் பத்தாவது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர். ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள். ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாக தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் ஆன்மீகம், மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார். ராகு வந்து அந்நிய மொழி, வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார். அதே நேரத்தில் வெளிநாடில் சென்று வருகின்ற வாய்ப்பு, அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை, இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக ராகுவுக்கு வந்து நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான்.
கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, கேது பகவான் யாருக்கெல்லாம் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, rahu ketu peyarchi எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாவது இடத்துக்கு ராகு பகவான் வருகிறார். ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்ய போகிறார். கேது பகவானை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற சிம்ம ராசிக்கு வந்து பலன்களை தர இருக்கிறார். இந்த ராகு பெயர்ச்சி கே rahu ketu peyarchi காலகட்டத்தில் சனி பகவான் மகர ராசிக்கு மூணாவது வீட்டிலையும் குரு பகவான் ஆறாவது வீட்டிலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார்கள். மகர ராசியை பொறுத்தவரை சனி பகவான் அதிபதி. ஆகவே சனி பகவான் எங்கிருந்தாலும் கெடுபலன்களை தரமாட்டார். ஆனால் மூணாவது வீட்டில் சனி பகவான் இருப்பது மிக அற்புதமான அமைப்பு. மூணு ஆறு பத்து பதினொன்று சனி பகவானுக்கு அற்புதமான இடம். ராகுவை பொறுத்தவரை ரெண்டாவது இடத்துல இருக்கார். தனம், படிப்பு, வாக்கு, பேச்சு, வருமானம், குடும்பம் போன்ற விஷயங்களை சொல்லுகின்ற இடம். நம்ம உடம்பு உறுப்பில் பார்த்திங்கன்னா முகம், கண், வாய் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. பொதுவாக ராகு பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை தரும் சொல்ல முடியாது. ஒரு ஒரு பக்கம் அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்தாலும் மறுபக்கம் சோதனைகளை தரத்தான் செய்வார். குறிப்பாக நம்ம வாக்கை நம்பி வேலை செய்கின்றவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வக்கீல் தொழில், மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி அவங்க வாய் ஜாலத்தில் வெற்றி பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறங்கும்போது மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக பேச்சை கவனித்து பேசணும், வார்த்தைகளை அளந்து பேசணும். பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசியமானால் மட்டுமே உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோமேன்னு ரெண்டு பேரோட பிரச்சனைகளில் நம்ம மூக்க நுழைக்கக்கூடாது. அது பிரச்சனை நமக்கு விடிவு காலமாக போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது இடம்ல அதே மாதிரி குடும்பத்தில் எதிர்பாராத சந்தோஷங்கள், வெளியில் டூர் போகிற மாதிரி நிறைய பயணங்கள் செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான குடும்ப நிகழ்ச்சிகளுக்காக சென்று வருகின்ற வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படும். படிக்கின்ற மாணவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும். நல்லா படிப்பு வருகின்ற காலம். அதே நேரத்தில் குடும்பம், வாக்கு, தனம், பணத்தை அள்ளி தருவார். அதான் ஒரு பாதி அவர் நன்மையை செய்தாலும் மறுபாதி பிரச்சனை தருவான்னு சொன்னால, அந்த நல்லது வந்து பணத்தை அள்ளி தருகின்ற, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருகின்ற யோகமான காலகட்டம். குறிப்பாக பங்குச்சந்தையில், சூதாட்டம் இதை போன்ற இடங்களில் நிறைய பணத்தை தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம பார்த்து பேராசைப்படாமல் அதில் வெற்றி பெறணும். பங்குச்சந்தையாக இருந்தாலும் நம்ம அளந்து அதில் பணம் முதலீடு செய்தால் அது நமக்கு மிக நன்மையாக வரும். பேராசைப்பட்டு நம்ம எல்லா பணத்தையும் அதில் போட்டு மாட்டிக்கக்கூடாது. ராகுவை பொறுத்தவரை ரெண்டாவது வீடு நல்லாயிருக்கும். சில பேருக்கு நல்லாயிருக்கும், சில பேருக்கு அவங்களுடைய ராகு கேது தசாபுக்திகளை பொறுத்து அது நன்மையாகவோ பாதகமாகவோ இருக்கும். பொதுவாக ராகு பகவான் ரெண்டாவது வீட்டில் மிகப்பெரிய அளவில் கெடுபலன்களை தரமாட்டார். காரணம், குரு பகவானுடைய பார்வை ராகுவின் மேல் விழுகிறது. மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். கேது பகவானை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்து பலாபலன்களை தர இருக்கிறார். பொதுவாகவே கேது பகவான் தான் இருக்கின்ற இடங்களுடைய காரகத்துவத்தை ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சல் படுத்துவார். ஆனால் எட்டாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகளை பெறலாம். மிகப்பெரிய பிரச்சனை இருக்காது. ஏன்னா பகைவர்களை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். தீராத பிரச்சனை, தீராத கடன், தீராத பகை, தீராத நோய் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல கேது பகவான் ஓரளவுக்கு நல்ல நல்லது பண்ணிடுவார். நல்லது பண்ணுறாரோ இல்லையோ, கெடுதல்களை வெகுவாக குறைத்திடுவார். அந்தந்த தான் இருக்கின்ற காரகத்துவத்தை வெகுவாக குறைக்கக்கூடியவர், சுருக்கக்கூடியவர் கேது பகவான். அப்போது கடன் வாங்குகிற கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி வாகனம் வாங்குறது போன்ற எண்ணங்கள் மனசில் தோன்றும் போது அதை தடுத்து நிறுத்தி விடுவார். அதனால் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் மகர ராசியை பொறுத்தவரை ஆறாவது இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஆறாவது இடம் கே குரு பகவானுக்கு சிறப்பான இடம். வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும், அல்லது வேலையில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கும். தொழில் ரீதியாக வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம். புதிய புதிய முயற்சிகளை செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
திருமணத்திற்கான முறை முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்றாலும் கொஞ்சம் அதில் தாமதம் ஏற்படுகின்ற, தடைகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். குரு பகவான் பணத்தை அள்ளி தருகின்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கார். பணப்பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையானது பத்து பன்னெண்டு ரெண்டு ஆகிய இடங்களில் போயிடுது. பத்துங்கிறது ஜீவனஸ்தானம். ஆகவே வேலை விஷயமான சந்தோஷமான செய்திகள், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற பதவி உயர்வு உங்களை தேடி வரலாம். பன்னெண்டாவது வீடு விரயஸ்தானம், தூக்கத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே நிம்மதியாக தூங்குகின்ற ஒரு சூழ்நிலை. அப்படி இப்படி நம்ம வந்து பணத்தை செலவழித்தாலும் அது சுப செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தனஸ்தானத்தை ராகுவை குரு பகவான் பார்க்கறது பணத்தை அள்ளித்தருகின்ற ஒரு அமைப்பாக மாறும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்கை நம்பி வேலை செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக அமையும். சனி பகவானை பொறுத்தவரை மூணாவது வீட்டில் இருக்கார். ரொம்ப முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், கம்யூனிகேஷன், ஐடி பற்றி சொல்லுகின்ற இடம். இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம். அவன் கம்ப்யூட்டர் சார்ந்த வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மிக மிக முக்கியமான காலகட்டமாக அமையும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான முயற்சிகளும் மெதுவாக செஞ்சாலும் அது வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். மொத்தத்தில் இந்த rahu ketu peyarchi மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான பலாபலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.